பிரபாவதி, தமிழ்நாட்டில் வீடுகள் மற்றும் வணிக நிறுவனங்களுக்கான மின்கட்டணம் 4.83% உயர்த்தப்பட்டுள்ளது. அதாவது ஒரு யூனிட்டுக்கு 20 காசுகள் முதல் 55 காசுகள் வரை இந்த மின்கட்டணமானது உயர்த்தப்பட்டுள்ள சூழ்நிலையில தமிழகம் முழுவதும் இந்த மின்கட்டண உயர்வை கண்டித்து எதிர்க்கட்சிகள் வந்து தொடர்ந்து பலகட்ட போராட்டங்கள்ல நடத்தி வருகின்றன. இந்த நிலையில வந்து இன்று வந்து கடலூர் தலைமை தபால் நிலையம் அருகே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா மின்கட்டண உயர்வை வந்து தமிழக அரசு திரும்ப பெற வேண்டும் என்றும் மாதாந்திர மின் கணக்கீட்டினை வந்து அமுல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இந்த கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. அப்போது வந்து பாத்தீங்கன்னா இந்த மின்கட்டண உயர்வை வந்து தமிழக அரசு உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்பதற்காகவும் தமிழக அரசினுடைய கவனத்தை ஈர்க்கும் வகையிலும் வந்து பாத்தீங்கன்னா போராட்டத்தில் ஈடுபட்ட கம்யூனிஸ்ட் கட்சியினர் வந்து மின்சாதன பொருட்களுக்கு வந்து மாலை அணிவித்தும் கற்பூரம் காட்டியும் நூதன முறையில தங்களது எதிர்ப்பையும் கண்டனத்தையும் தெரிவித்தனர். மேலும் வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் வந்து தமிழக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களையும் எழுப்பினர். குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயலாளர் மாதவன் தலைமையிலும் மாநகர செயலாளர் அமர்நாத் தலைமையிலும் இந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. இதுல வந்து பொதுநல அமைப்புகள் மற்றும் கடலூர்ல இருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் கட்சியினர் வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். மேலும் வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசு உடனடியாக இந்த மின் கட்டண உயர்வை திரும்ப பெற வேண்டும் என்றும் சாமானியர்களை பாதிக்காத வகையில இந்த மின் கட்டணங்களை வந்து பகிர்மானம் செய்ய வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை வைத்தார்கள். பிரபாவதி.
தகவல்களுக்கு நன்றி நாகமுத்து.